வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு செவ்வாயும் வலிமையும். அதாவது ஒருத்தர் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையாக இருக்கிறதுக்கு செவ்வாயினுடைய வலிமை என்பது ரொம்ப அவசியங்க. செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் முதலான நிலைகளில் ஒரு நல்ல வலிமையை பெற்று இருந்துச்சு அப்படின்னா, சுபர்களோட தொடர்பையும் பெற்றிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நில புலன் முதலான அசையாத சொத்துகள், அதே மாதிரி அரசு வேலைகளில் வந்து போலீஸு, இராணுவம் இது மாதிரியான துறைகள் இதெல்லாமே வந்து அவங்களுக்கு எளிதாகவும் அமையும், நல்லாவும் அந்த சம்மந்தப்பட்ட துறைகளில் ஜொலிச்சு வளருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் செவ்வாய் வந்து சுப கிரகங்களோடு இணைந்து செவ்வாயும் வலிமையான நிலையில் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து வாழ்க்கையில் சுகபோகங்களை வந்து நல்லாவே அனுபவிப்பாங்க, உடல் ரீதியாகவும் நல்லபடியாக இருப்பாங்க, நல்ல ஆயுள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே செவ்வாய் வந்து பாவத்துவம் அடைந்த கிரகங்களோடு தொடர்பு பெற்று வலிமை அடைந்திருந்ததுன்னா அவங்க வந்து ரத்தம் பார்க்காம விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவங்க வந்து கொஞ்சம் முரட்டு குணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த கறிக்கடை மாதிரியான தொழில்கள், அதாவது ஒரு இரக்க மனப்பான்மை இல்லாமல் உயிர்களை வதை செய்கிற தொழிலை வந்து அவங்க எடுத்து நடத்தினா அவங்களுக்கு நல்லபடியாக அது செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்களோட மைனஸ் என்னென்னா, இவங்க வந்து முன்கோபத்தால் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, செய்யக்கூடாத தவறுகளை செய்து சட்ட சிக்கலுக்கு ஆளாகிற அளவுக்கு இவங்களை கொண்டுட்டு போய் விடும். அது அந்த செவ்வாயினுடைய வலிமையும் இணைந்திருக்கக்கூடிய பாவகிரகத்தையும் பொறுத்து, நடப்பு தசையையும் பொறுத்து அவங்களுக்கு அந்த நிலை வருவது என்பது இருக்குங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா அது சுபவலு பெற்று சுபர்களோடு தொடர்பு பெற்றால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவே பாவ கிரகங்களோடு தொடர்பு பெற்று ஒரு வலிமையை பெற்றிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.